பெண்கள் மற்றும் பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய சென்னையில் இருநூறு இடங்களில் ரெட் பட்டன் ரோபோட் காப் என்ற புதிய பாதுகாப்பு சாதனம் ஜூன் மாதம் முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதாவது பெண்கள் மற்றும் பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் காவல் ஆணையர் அருண் முயற்சியால் சென்னை முழுவதும் இருநூறு இடங்களில் வரும் ஜூன் மாதம் முதல் ரெட் பட்டன் மற்றும் ரோபோட்டிக் காப் என்ற புதிய பாதுகாப்பு சாதனம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இது குறித்து சென்னை மாநகர காவல்துறை வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், சென்னை பெருநகரில் பொதுமக்கள் மற்றும் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய சென்னை பெருநகர காவல்துறையினரால் ரெட் பட்டன் மற்றும் ரோபோட்டிக் காப் என்ற புதிய பாதுகாப்பு சாதனம் தற்பொழுது சென்னை நகரின் முக்கியமான இருநூறு இடங்களில் நிறுவப்பட உள்ளது. இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடிய இந்த பாதுகாப்பு சாதன கேமரா முன்னூத்தி அறுபது டிகிரியில் வீதியிலும் பல மீட்டர் தூரம் கண்காணிக்கும் திறன் கொண்டது. எளிதில் அழுத்தக்கூடிய சிவப்பு ஆபத்து பொத்தான் மற்றும் எச்சரிக்கை ஒலி மற்றும் உடனடி காவல் அழைப்பு, ஜிபிஎஸ் மூலம் துல்லிய இடம் கண்காணிப்பு மற்றும் உயர்தர கேமரா மற்றும் மைக்ரோஃபோன் பாதுகாப்பாக இருபத்தி நாலு மணி நேரமும் காவல்துறையினரால் கண்காணிக்கப்படுகிறது. இந்த சாதனத்தில் உள்ள ஒரு சிவப்பு நிற பொத்தானை ஆபத்தில் இருக்கும் நபரோ அல்லது அவருக்காக மற்றொரு நபரோ அழுத்துவதன் மூலம் உடனடியாக காவல்துறைக்கு அழைக்கவும், அருகில் உள்ளவர்களுக்கு எச்சரிக்கை ஒலி எழுப்ப சப்தம் ஏற்படுத்த உதவிடவும், ஆபத்தில் உள்ளவருக்கு வீடியோ கால் வசதி மூலம் நேரடியாக காவல் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு உதவி கோரவும், ரோந்து காவல் வாகனங்கள் வீடியோ கால் அழைப்பு மூலம் நிகழ்வுகளை கண்காணித்து உடனடியாக அவ்விடத்திற்கு விரைந்து வந்தடைந்து உரிய நடவடிக்கை எடுத்திட முடியும். குறிப்பாக கேமரா பதிவுகள் மூலம் நிகழ்வுகளை கொண்டு புலன் விசாரணையை தொடங்கி நடவடிக்கை எடுத்திடவும் பெரிதும் உதவும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. நவீன பாதுகாப்பு மற்றும் சாதனம் மூலம் பொதுமக்கள் பயனடையும் வகையில் சென்னையினுடைய ரயில் மற்றும் பேருந்து நிலையம், வணிக வளாகங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் இடங்களில் இது நிறுவப்பட உள்ளது. பூங்காக்கள் உள்ளிட்ட இந்த சாதன பெண்கள், குழந்தைகள் மற்றும் அனைத்து பெண் பொதுமக்களுக்கும் உயிர்காக்கும் நம்பிக்கையாக பாதுகாப்பு தோழராக செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
பக்கத்திலே அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்யாமல் இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாக்குதல் நடைபெறும் பொழுது அதை அரசியலாக்கி அதிலிருந்து ஆதாயம் அடைவது, சில சூழ்நிலைகளை உருவாக்குவது, இது எல்லாமே நாட்டுடைய பாதுகாப்பிற்கு ஒரு மிகப்பெரிய பங்கமாக வந்துவிடும் என்பதை யாராக இருந்தாலும் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரை இன்று மறுபடியும் அழைத்திருக்கிறோம். அவர்கள் அன்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இழந்திருந்தாலும் அவர்களுக்கு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களின் வழியாக அல்லது வங்கிகளில் இருக்கக்கூடிய திட்டங்களின் வழியாக எப்படி உதவி பெறுவது என்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்காக அவர்களை இன்று அழைத்திருக்கிறோம். நிச்சயமாக அந்த ஸ்கீம்ஸ்ல அவங்களுக்கு எப்படி வந்து அவங்களுடைய தொழிலை தொடங்குவதற்கான உதவிகள் கிடைக்கும் என்பதை பற்றி அவர்களுக்கு.